ஒரு RakshaBandhan ஆசை, அந்த ஆசையில் பிறந்த தெய்வமே சந்தோஷி மாதா. ஆதி காலத்தில் கஜமுகாசுரனை வென்று உலகுக்கு அமைதியை வழங்கிய பிறகு Vinayagar இன் குடும்பம் ஆனந்தமாக வாழ்ந்து வந்தது. Vinayagar க்கு இரு துணைவியர், சித்தி மற்றும் புத்தி. அவர்களுக்கு பிறந்த பிள்ளைகள் இருவர். பெரியவன் சுபன், சிறியவன் லாபன். தந்தையின் அறிவும் தாய்மார்களின் பாசமும் சேர்ந்து இவர்கள் எப்போதும் மகிழ்ச்சியாகவே இருந்தனர். ஒரு நாள் RakshaBandhan பண்டிகை, தேவலோகமே உறவு நெகிழ்ச்சி பொங்கும் தினம். அந்நாளில் எப்போதும் போல நாரதர் தம் பட்டத்துடன் சுவர்க்கத்தில் வலம் வந்து கொண்டிருந்தார். அவர் Vinayagar சந்நிதிக்கு வந்து சுபன் லாபனை பார்த்தார். ஆஹா, இவ்வளவு அன்பான சகோதரர்கள், ஆனால் ஒரு குறை தெரியுமா என்று நாரதர் குறும்பாக கேட்டார். சுபன் லாபன் ஆச்சரியப்பட்டு, என்ன குறை நாரதர் என கேட்டனர். உங்களுக்கு ஒரு தங்கை இருந்தால் இன்று அவள் உங்களுக்கு ரக்ஷை கட்டியிருக்கும், நீங்கள் அவளை பாதுகாத்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்றார். அந்த ஒரு வாக்கியம் இரு பிள்ளைகளின் மனதில் பட்டதும் அவர்கள் மனம் துடித்தது. தந்தை Vinayagar இன் அருகே வந்து, அப்பா, எங்களுக்கும் ஒரு தங்கை வேண்டும், நாங்களும் அவளை காப்பாற்றுவோம், அவளுக்காக ரக்ஷை கட்டி கொள்வோம் என்று மன்றாடினர். தன் பிள்ளைகளின் அன்பு விண்ணிலே போய்த் தட்டியது. அவர்களின் மனநிறைவை பெற விரும்பிய Vinayagar ஒரு தெய்வீக சக்தியை உருவாக்கச் சிந்தித்தார். அவர் பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி மூன்று தேவியரின் கருணை, செல்வம், அறிவு ஆகிய தெய்வீக அம்சங்களையும் ஒன்றாக கலந்து ஒரு பொற்கதிர் பொலியும் பெண் குழந்தையை உருவாக்கினார். அவள் முகத்தில் சிரிப்பு மலர்ந்தது. கண்களில் ஒளி ததும்பியது. அவள் தன் சிறிய கரங்களை நீட்டியவுடன் உலகமே இனிமையால் நெகிழ்ந்தது. அந்த குழந்தையை பார்த்த சுபன், லாபன் இருவரும் மகிழ்ச்சியில் துள்ளினர். எங்கள் தங்கை, எங்கள் சகோதரி என்று கைகளை கொட்டினர். அவள் பிறந்த கசனமே அனைவரின் மனத்தையும் சந்தோஷம் நிரப்பியது. அதனால் அவள் பெயர் சந்தோஷி. அன்று முதல் சந்தோஷியை வழிபடும் இதயங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கும் என்று நம்பிக்கை நிலைநிற்றியது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து அவளை தொழுதால் மனக்கனவுகள் நிறைவேறும், கல்வித் தடை நீங்கும், திருமண பாக்கியம் கிடைக்கும், குடும்பத்தில் ஒற்றுமை மலரும். இவ்வாறு சந்தோஷி மாதா Vinayagar இன் தெய்வீக மகளாக உலகில் பிரகாசித்தாள். இது அவளின் இனிய பிறப்புக் கதை.